Welcome Tamil stocks friends. July பதினாறு புதன்கிழமை இந்த வீடியோவில் இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் வங்கியான ஹெச்டிஎஃப்சி வங்கி போனஸ் அப்புறம் டிவிடெண்ட் வழங்குறது குறித்து அறிவிப்பு அறிவிக்க போகிறாங்க. வங்கியின் இயக்குநர்கள் குழு கூட்டம் ஜூலை பத்தொம்போது நடக்க இருக்கு. டிவிடெண்ட் மற்றும் போனஸ் வழங்குவது குறித்து பரிசீலிக்க பரிசீலிக்க இருக்கிறாங்க. என்ன விகிதத்தில் போனஸ் வழங்க போகிறாங்க அப்படின்றத பற்றி ஜூலை பத்தொம்போது சனிக்கிழமை நமக்கு தெரிய வரும். ஜூலை பதினஞ்சு முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் முந்நூற்றி பதினேழு புள்ளி அதிகரித்து அதிகரித்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபதில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி ப பதிமூணு புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நூற்றி இருபது கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு பதினேழு பைசா அதிகரித்து எண்பத்தஞ்சு ரூபா எண்பத்தோரு பைசாவில் க்ளோஸ் ஆயிருக்கு. கோல்டு அறுநூற்றி ஐம்பது புள்ளி இறங்கி தொண்ணூற்றேழாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்கு. பத்து gram pure gold twenty four carat. Silver ஒரு கிலோ ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா இறங்கி ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரு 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 கிலோ சில்வரு. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.